Hello friends, welcome to Tamil வீட்டு சமையல். இன்றைக்கி வந்து சுட சுட இட்லி, தோசை, சாதம் இதுக்கெல்லாம் சுவையான ஒரு வெங்காய சட்னி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் காய வச்சுக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உளுந்தில் வந்து லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகணும். இது எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். நான் 200 கிராம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 4-5 பல்லு பூண்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அந்த வெங்காயத்தில் இருக்கிற கலர்லாம் நல்லா மாறுற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன சைஸ் புளி நம்ம சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு புளி சேர்க்க பிடிக்கலைன்னா நீங்கள் தக்காளி கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிக்கிறலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் தேங்காய் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி விட்டு நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா சுடு தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்துறாதீங்க. பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா அப்படியே டேஸ்ட் மாறிடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கிறலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான வெங்காய சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் சுட சுட இட்லியோடு நான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் தோசை அப்புறம் சாதத்துக்கு கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தாளித்து இது மேலே சேர்த்துடலாம். ஸோ அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சட்னி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சுவையான வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.